முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது சிவபெருமான் எந்த அளவிற்கு தெய்வ செந்தமிழ் மொழியின் மீது பற்று வைத்திருந்தார் என்பதற்குண்டான சான்றுகளை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது சிவபெருமான் திருவாய் அருளிய மொழியாகவும் எண்ணும் எழுத்தும் எழுதிய மொழியாகவும் விளங்கக்கூடிய காரணத்தினால் தெய்வ செந்தமிழாகிய தமிழ் மொழியை இறைவனார் மொழி என்றே அழைக்கப்பட்டு வருகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நமது தெய்வ செந்தமிழ் மொழியின் சங்கத்தின் முதல் தலைவராகவும் நமது சிவபெருமானே விளங்கி உள்ளார் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உலகத்தின் முதல் தமிழ் பெண்ணரசியாக விளங்கிய நமது மதுரை அங்கையர்கண்ணி மீனாட்சி அன்னையாரை திருமணம் செய்து மீனாட்சி சொக்கநாதர் என்ற திருப்பெயரோடு இன்றும் இனி என்றும் அடியார்களுக்கு அருள்பாலித்து வந்தவர் நமது சிவபெருமான் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உலகத்தின் ஒரு மொழிக்காக ஐந்தெழுத்து மந்திரத்தின் உட்பொருளாக விளங்கக்கூடிய நமது சிவபெருமான் ஆறு எழுத்து மந்திரத்திற்குரிய முருகப்பெருமானை படைத்தார் என்றால் அது நமது தெய்வ செந்தமிழ் மொழிக்காகவே என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்கள் யாவரும் இனியும் இனி என்றென்றும் சிவபெருமான் ஆகியவர் தென்னாட்டுக்குரியவர் என்பதால் தென்னாட்டு சிவனே என்றுதான் நித்தம் நித்தம் முழங்குகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தமிழ் மொழிக்கு தொண்டு செய்வதற்காகவே நமது இறைவனாராகிய சிவபெருமானே முதல் தமிழ் சங்கத்தின் தலைவராக விளங்கியுள்ளார். அடுத்ததாக முருகப்பெருமானை இன்று வரை தமிழ் கடவுளாகவே போற்றப்பட்டு வருகின்றோம். நமது முருகப்பெருமானின் சீடராகிய அகத்திய சித்தரோ எண்ணில் அடங்கா தமிழ் மொழிக்கு தொண்டு செய்திருக்கின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது இறைவனார் மொழி என்று அழைக்கப்படக்கூடிய தெய்வ செந்தமிழ் மொழியின் புலவர்களை பாராட்ட சிவபெருமானும் முருகப்பெருமானும் தானே வந்து நேரடியாக தோன்றி அருள் செய்தார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தமிழ் மொழிக்கு ஒரு இழுக்கு நேர்ந்தாலும் தமிழ் மொழியை எவரேனும் இழிவுபடுத்தினாலும் அது நேரடியாக சிவபெருமானினுடைய முருகப்பெருமானினுடைய அகத்திய சித்தரினுடைய நேரடி சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாக நேரிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, தேனினும் இனிமையான நமது தெய்வ செந்தமிழ் மொழியை இறைவனார்களே காத்து ரட்சித்து வந்திருக்கின்றார்கள் என்றால் நாம் பேசும் நமது தாய்மொழியாகிய தமிழ் மொழியை காக்க வேண்டியது நமது கடமை என்பதை அடியார்கள் நித்தம் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.